திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே பொன்னிறை கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஜெயதுர்க்கை அம்மன், ஸ்ரீ பாலசாஸ்தா மருதப்பையனார், ஸ்ரீ மகாகாளியம்மன் ஆலய வைகாசி பெருந்திருவிழா கடந்த 12ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்தன. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான இன்று சுவாமி வீதி உலா புறப்பாடு நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ ஜெயதுர்க்கை அம்மனுக்கு பால், பன்னீர், மஞ்சள், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவிய பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.